அந்த கணவனுடைய வாழ்வை பொருந்திக் கொள்ளுதல் இன்னைக்கு பல பெண்கள்கிட்ட கிடையாது. நேற்று ஏழையாக இருந்திருப்பான் கணவன், இன்று அல்லாஹ் செல்வந்தவனாக ஆக்கியிருப்பான். எத்துணை செல்வந்தவர்கள் ஏழையாக மாறி இருக்கிறார்கள், நோயாளியாக மாறியிருப்பான், உடல் வலிமை இல்லாமல் மாறியிருப்பார். ஆனால் ஒவ்வொரு முறையும் நிலைமையும் கவனிக்கக்கூடிய முறையும் அவர் மாறுவதற்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். இல்ல மாஷா அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செல்வந்த பெண்மணி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலக மக்கள் புறக்கணித்த பொழுது அரவணைத்தார்கள், உலகம் விரட்டிய பொழுது ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் எந்த நிலையிலும் அபூ தாலிப் என்ற பள்ளத்தாக்கிலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இலைத்தலைகளை செல்வந்த பெண் சாப்பிட்டு வளர்ந்தார்கள். அந்த பெண்ணுடைய நேசத்தை அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் மறக்கவில்லை. சுப்ஹானல்லாஹ். அந்த ரிதா, என் கணவனை நான் பொருந்திக் கொள்கிறேன், அவன் நோயோடு இருந்தாலும் பொருந்திக் கொள்வேன், செல்வந்தவனாக இருந்தாலும் பொருந்திக் கொள்வேன், எதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் என் கணவனை முழுவதுமாக பொருந்திக் கொள்கிறேன்.